இப்போ இந்த மூணு மருந்து எனக்கு நல்லா யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த ஹீல்டு வந்து இந்த அளவுக்கு வந்திருக்குது. ஹீல்டு பார்த்தீங்கன்னா நல்லா பாருங்கள், செடியெல்லாம் நல்லா இருக்குது. செடி வந்து எங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கணும். முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னாக்கா காய் இவ்வளோ பெருசாக வராது. காய் வந்து இவ்வளோ பெருசாக வராது, ஒன்றும் சின்னதாக வரும். செடி பார்த்தீங்கன்னா அப்படியே கருக்களாயிரும். இந்த மாதிரி கீரை மாதிரி இருக்கணும். அப்போ தான் வந்து காய் வந்து நல்லா பிடிக்கிறதுக்கு நல்லா வசதியாக இருக்குது. அதுக்கு வந்து இந்த மூணு மருந்து நான் நல்லா யூஸ் பண்ணி எனக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடச்சிருக்குதுங்க. இது வித்து பாருங்கள் எவ்வளோன்னு. ம் இது லென்த்து பார்த்தீங்கன்னா இன்னும் வரும். இது இன்னும் வந்து லென்த்து வருங்க. இப்படி வச்சு தான் இதை கண்டுபிடிச்சி எடுக்கிறது. இன்னும் இன்னும் கொஞ்சமாக சைஸ் ஆகுங்க. இப்போ வந்து எனக்கு முன்னாடி வந்து இது யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து ஹீல்டு வந்து இந்த மாதிரி வந்ததில்லை. இப்போ இது யூஸ் பண்ணதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா நீங்களே பாருங்கள், அந்த ஹீல்டு இப்போ பிடுங்கினேன், எவ்வளோ நல்ல ஒரு இதாக வந்து குவாலிட்டியாக வந்திருக்குது பாருங்கள். கலர் எல்லாமே பியூட்டிஃபுல், எல்லாமே அருமையாக இருக்குதுங்க. இந்த மாதிரி விவசாயிகளுக்கு கிடைச்சிச்சின்னா எல்லாம் ஒரு லட்டு தான். இந்த வேரை பொறுத்தாக நமக்கு அந்த ஹீல்டு. வணக்கங்க, என் பேர் ராஜேந்திரன். ஊட்டி ஹெல்கில் இதில் நாங்கள் குடியிருக்கிறோம். இந்த இடத்துல வந்து ஒரு சின்ன இடத்துல விவசாயம் பண்ணிகிட்ருக்கிறோம். ரீசனாக ஒன் இயராக தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம் இது ஆர்கானிக்காக. இது ஒன் இயரில் வந்து இப்போ வந்து இந்த Abimaan ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து எங்களுக்கு வந்து இந்த நல்ல ப்ராடக்ட் வந்து நல்லா ஹீல்டு நல்லா கிடைக்குது. இது ஒரு நல்ல சந்தோஷமாக இருக்குது. ஸோ that நம்ம மிக்சிங் கிராப்பிங் எல்லாம் ப்ரொக்கோலி, காலிஃப்ளவர், நூக்கோல், தர்ணா பீஸு, பீட்ரூட்டு, கேரட்டு, டபுள் பீன்ஸு எல்லாமே நாங்கள் பண்ணிகிட்ருக்குறோம். ஸோ that இது நல்ல ஒரு வளர்ச்சி நல்லா கிடைக்குது. இந்த ஒன் இயராக வந்து ஃபுல்லாக கே ஆர்கானிக் தான். ஃபஸ்ட்டு வந்து மொத்தமாக அப்படியே போட்டுட்டு இருந்தாங்க. சரி, கொஞ்சம் ஆர்கானிக்கு கொஞ்சம் ஆர்கனைஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க இந்த நம்ம ஊட்டி ஹார்டிகல்ச்சரு இதுலேருந்து. சரி, அதுலேருந்து நம்ம போடலான்னு சொல்லிட்டு இப்போ ஒன் இயராக வந்து இப்போ டூ இயர்ஸ் ஆயிடுச்சுங்க. டூ இயர்ஸாக வந்து இந்த ஆர்கானிக் ஆரம்பிச்சிருக்குறேங்க. நான் ஃபஸ்ட்டு வந்து எனக்கு ஹீல்டு வந்து அவ்வளோ ஒன்று கேரட்டெல்லாம் இந்த மாதிரி வந்ததில்லை. தலையெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வாட்டம் கொடுத்த மாதிரி இருக்கும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நல்லா நமக்கு கீரை மாதிரி இருக்குது பாருங்க. இந்த தலை வந்து கீரை மாதிரி இருக்குது பாருங்க. எந்த வித வாடலோ எந்த வித கருக்களோ ஒன்றும் இல்லை. ஹீல்டும் வந்து ரூட்டு பாருங்கள் எப்படி போகுது பாருங்க. அதனுடைய வளர்ச்சியும் நல்லா இருக்குது. ஸோ that நான் என்ன பண்ணேன்னா, இப்போ ஒரு தற்செயலாக யூடியூப் பார்த்துட்டு இருந்தேன். அப்போ அபிமானை பற்றி ஆர்கனைஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. சரி, நானும் யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு அந்த ஃபோன் கான்டாக்ட் பண்ணி APKS ஆர்கானிக்கில் கான்டாக்ட் பண்ணி அவங்ககிட்ட பண்ணால் அவங்க தொடர்ந்து வந்து ஃபஸ்ட்டு வந்து Abimaan யூஸ் பண்ணணும், ஒரு செவன் டேஸ் டென் டேஸில் வே வேர் வளர்ச்சிக்கு நல்லா ஊக்கம் கொடுக்க சொல்லி அது பண்ணாங்க. அப்புறம் செகண்ட் வந்து Orbix யூஸ் பண்ணாங்க ஒரு டுவெண்ட்டி டேஸ் கழிச்சு, அதுவும் அதே மாதிரி. அப்புறம் வந்து நல்லா ஹீல்டு நல்லா காய்கள்லாம் பிடிக்கிறதுக்கு எஃப்எல் அடிக்க சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த மூணு மருந்து எனக்கு நல்லா யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த ஹீல்டு வந்து இந்த அளவுக்கு வந்திருக்குது. ஸோ that எங்கள் விவசாயத்துக்கு விதை போட்டு எனக்கு வேஸ்ட்டு கிடையாது. எவ்வளோ விதை போடுறோமோ ஒன்று ரெண்டு போகுது, மற்றதெல்லாம் நல்லா இந்த அளவுக்கு வந்திருக்குது. ஹீல்டு பார்த்தீங்கன்னா நல்லா பாருங்கள், செடியெல்லாம் நல்லா இருக்குது. செடி வந்து எங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கணும். முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது இலை வந்து காய் இவ்வளோ பெருசாக வராது.
காய் வந்து இவ்வளோ பெருசாக வராது, ஒன்றும் சின்னதாக வரும். செடி பார்த்தீங்கன்னா அப்படியே கருக்களாயிரும். இந்த மாதிரி கீரை மாதிரி இருக்கணும். அப்போ தான் வந்து காய் வந்து நல்லா பிடிக்கிறதுக்கு நல்லா வசதியாக இருக்குது. அதுக்கு வந்து இந்த மூணு மருந்து நான் நல்லா யூஸ் பண்ணி எனக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடச்சிருக்குது. கேரட்டு நல்லா இருக்குது, நல்லா க்ரோத் வந்துருக்குது. நல்லா லீஃபும் வந்து நல்லா க்ரீனிஸ் நல்லா இருக்குது. வேர் நல்லா இறங்கி இருக்குதுங்க. இந்த வேர் வந்து எங்களுக்கு வந்து என்னென்னா இந்த ஸ்ட்ரைட்டாக வரணும். ஸ்ட்ரைட்டாக வந்தால் தான் வந்து நமக்கு வந்து இந்த காய்ங்க வந்து இப்போ இப்போ இன்னொன்று கூட இது இப்போ வந்து ஒரு ஹண்ட்ரட் கிராம் இருக்குன்னா இன்னொரு ஃபிஃப்டி கிராம் பக்கம் ரைஸ் ஆகும். நல்ல க்ரோத் வந்திருக்குதுங்க. இது வந்து நல்ல மெச்சூரிட்டி ஆயிடுச்சுனாக்கா இந்த ஸ்டெம்மு வந்து நல்லா தடியாக வந்துருங்க மேலே. சிலது வந்து என்னென்னா மெலிசாக இருக்கும். அப்போ அந்த ஸ்டெம்மை வச்சு நம்ம வந்து காய் நல்லா இறங்கியிருக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சிடலாம். இதெல்லாம் சின்ன இது தெரியுதா? இந்த ஸ்டெம்மு இந்த ஸ்டெம்மு தெரியுதுங்களா? இப்போ இந்த ஸ்டெம்மு பாருங்கள் எவ்வளோ க்ரோத் இருக்குது பாருங்கள். இது விருத்து பாருங்கள் எவ்வளோன்னு. ம் இது லென்த்து பார்த்தீங்கன்னா இன்னும் வரும். இது இன்னும் வந்து லென்த் வருங்க. இப்படி வச்சு தான் இதை கண்டுபிடிச்சி எடுக்கிறது. இன்னும் இன்னும் கொஞ்சமாக சைஸ் ஆகுங்க. இப்போ வந்து எனக்கு முன்னாடி வந்து இது யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து ஹீல்டு வந்து இந்த மாதிரி வந்ததில்லை. இப்போ இது யூஸ் பண்ணதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா நீங்களே பாருங்கள், அந்த ஹீல்டு இப்போ பிடுங்கினேன் எவ்வளோ நல்ல ஒரு இதாக வந்து குவாலிட்டியாக வந்திருக்குது பாருங்கள். கலர் எல்லாமே பியூட்டிஃபுல், எல்லாமே அருமையாக இருக்குதுங்க. இந்த மாதிரி விவசாயிகளுக்கு கிடைச்சிச்சுன்னா எல்லாம் ஒரு லட்டு தான். இந்த வேரை பொறுத்தவரை நமக்கு அந்த ஹீல்டு, இந்த Abimaan வேர் வளர்ச்சிக்கு இதுன்னு அது கரெக்டாக ஷூட் ஆகிருக்குது. இது வேர் வந்து எவ்வளோ போகுதோ இந்த காய் வந்து இன்னும் கொஞ்சம் இது இன்னும் ஒரு டுவெண்ட்டி டேஸ் இருக்குது இது வர வரத்துக்கு. அப்போ டுவெண்ட்டி டேஸில் இருந்தால் ஏறக்குறைய இன்னும் வந்து ஒரு ஒரு முக்கால் அடிக்கு வந்துடும். வந்து இந்த காய் மேலே இங்கே இருக்கு இல்லைங்களா, இந்த இந்த இதெல்லாம் வந்து இன்னும் கொஞ்சம் பெருசாயிரும். இன்னும் கொஞ்சம் இந்த இந்த பாட்டம்லாம் இன்னும் கொஞ்சம் பெருசாகணும். இப்போ இது வந்துருக்கு பார்த்தீங்களா, இந்த மாதிரி இன்னும் பெருசாகும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இலை வந்து இந்த மாதிரி வருங்க, கருகல் இருக்கும். இந்த மாதிரி இந்த மாதிரி லீஃப் இப்படி இருக்கும், தெரியுதுங்களா? இந்த மாதிரி இருக்கும். இப்போ லீஃபெல்லாம் பார்த்தீங்கன்னா இது எனக்கு எல்லாம் க்ரீனிஸ் இருக்குது பாருங்க. இதே மாதிரி இதே பீட்ரூட் எடுத்துக்கிட்டிங்கன்னா யாருக்கும் கொஞ்சம் தெரியும்னு நினைக்கிறேன். லீஃபு தெரியுதுங்களா? கருப்பு. இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இப்போ இப்போ இதாக இருக்குது, வாட்டமாக இருக்குது. இது கொஞ்சம் சரியாக இன்னும் வரணும். இது கொஞ்சம் கேரட் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்குது, எல்லாம் குட், ஹண்ட்ரட் பர்சன்ட். ஆமாங்க, அது வந்து இன்னும் கொஞ்சம் சேஃப் ஆகும். அது இன்னும் கொஞ்சம் இது வந்து இந்த சேஃப் வந்து இன்னும் கொஞ்சம் பெருசாகும். அப்படியே அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. கெமிக்கல் சேர்க்கக்கூடாது, ஏன்னா கெமிக்கல் வந்து பாய்சன், அது வரக்கூடாதுன்ற ஒரு கண்டிஷன் தான் இதுக்கு. லாஸ் ஆனாலும் பரவாயில்ல, எப்படியோ உற்பத்தி பண்ணணும். ஏன்னா இதுக்கு உண்டான அந்த மருந்தெல்லாம் இருக்குது. நமக்கு அந்த நாலேஜ் பார்த்ததுனால என்ன பண்ணிடுறோன்னா சரியாக விவசாயம் பண்ண முடியறதில்ல. இப்போ வந்து ஓரளவுக்கு இந்த இந்த Abimaan இதெல்லாம் வந்து நமக்கு நல்ல நாலேஜ் கிடைக்கிது. போது ஸோ that நமக்கு இன்னும் இன்ட்ரெஸ்ட் ஜாஸ்தியாகும் பயிர் பண்ணுறதுக்கு. இப்போ ஆர்கானிக் வந்து இப்போ தான் ரீசனாக ஒரு வருஷம் தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.